Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் Vignesh Dhayalan. நம்ம சேனலில் mutual fund, stock market, tech tips and banking process இது எல்லாம் சிம்பிளாக நம்ம லாங்குவேஜில் தமிழில் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்கள் லைஃப்பில் மணி ஹேண்டலிங் டிஜிட்டல் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆதார் கார்டில் ஒரு நியூ Update வந்து கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட். இனிமேல் நீங்கள் ஆதார் கார்டு ஃபிசிக்கல் அப்புறம் ஃபோட்டோ காப்பி யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் யூபிஐயில் ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் சென்ட் பண்ணுற மாதிரி உங்களோட ஆதார் டீட்டெயிலை வந்து நீங்கள் ஸ்கேன் மூலியமாக வந்து சென்ட் பண்ணலாம். அது மூலியம் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கவர்மெண்ட் நியூ ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த ஆப்பில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் Download பண்ணுறது உங்களோட ப்ளே ஸ்டோர்லேயே வந்து Download பண்ணிக்கலாம். அப்படி இல்லை லிங்க்கு வேணால் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் ஆதார்னு சர்ச் பண்ணுங்கள். ஆதார்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தேட ஒரு ஆப் இருக்குல்ல, அந்த ஆப் தான். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதார் இயர்லி ஆக்சஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க இந்த மாதிரி அலோ கேட்கும். அந்த ஆக்சஸ்லாம் வந்து அலோ கொடுங்க. அலோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்கு. நீங்கள் எந்த லாங்குவேஜில் வேணுமோ அந்த லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் லாங்குவேஜ் டு கண்டினியூ இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட ஆதார் கார்டு நம்பரை வந்து இங்கே என்ட்ரு பண்ண சொல்லியிருக்கு. டோட்டலாக சிக்ஸ்டீன் நம்பர் இருக்கும். சிக்ஸ்டீன் நம்பரும் ஃபுல்லாக வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டினியூ கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக ஒரு எஸ்எம்எஸ் வந்து அதை வந்து கிரியேட் பண்ணும். நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும். ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து ஓடிபி ரெக்வெஸ்ட் வந்து நம்ம வந்து சென்ட் பண்ண போகிறோம். நம்மளோட மொபைல்லேயே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஜென்ரேட் பண்ணணும். இதுக்கு நம்மளோட சிம்மில் வந்து ரீசார்ஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆன இந்த மெசேஜ் வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணணும். நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் நைன் ஃபோர் செவனுக்கு வந்து சென்ட் பண்ணணும். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஜென்ரேட் பண்ணிடும். ஜஸ்ட் அந்த சென்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி எந்த சிம்லேருந்து நீங்கள் பண்ண போகிறீங்களோ அந்த சிம்மை செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேக் வந்துட்டு அதே மொபைல் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் சேம் மொபைலில் வந்து அந்த சிம் கார்டு வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த ப்ராசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வந்து கேட்டிருக்கு. ஸோ உங்களோட ஃபேஸை இதில் வந்து கேப்சர் பண்ணி நம்ம வந்து அத்தன்டிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த டிக் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. பிஃபோர் இங்கே பார்த்துக்குங்க. ஸோ உங்கள் ஃபேஸ் கொஞ்சம் கிளியராக இருக்குமே பார்த்துக்குங்க. கொஞ்சம் லைட்டிங் வந்து கரெக்டாக இருக்குமே பார்த்துங்க. பிளிங்க் ஆகாத லைட்டாக வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எந்த ஒரு கிளாஸஸும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதேமாதிரி நீங்கள் ப்ராசஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணை வந்து கொஞ்சம் பிளிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து படிச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கிளிக் பண்ணிங்கன்னா கேமரா வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேஸை வந்து காமிங்க.
நீங்கள் கரெக்டாக ஃபேஸ் எடுத்து வந்தீங்கன்னா இங்கே வந்து க்ரீன் கலரில் வந்து ஷோ ஆகும். அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணீங்கன்னா உங்களோட கண்ணை வந்து சிம்ட்டுங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து பிளிங்க் பண்ணுங்கள். நீங்கள் பிளிங்க் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பின் வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லும். நீங்கள் இந்த ஆப் யூஸ் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் வந்து பின்கோடு வந்து போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக பின் வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டிஜிட் பின் நம்பர் நம்ம வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த நம்பர் வேணுமோ அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் லாகின் பண்ணும்போது அந்த பின் கேட்கும். அதே பின் வந்து திரும்ப அகைன் கேட்குது. நீங்கள் வந்து கன்ஃபார்ம் இல்லை, சேம் அதே பின் வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் your பின் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டோட கியூஆர் கோடு வந்து இங்கே வந்து ஷோ பண்ணும். சப்போஸ் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ட்ரி போடணும் அப்படின்னும் போது இந்த கியூஆர் கோடு மட்டும் நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒரு அத்தன்டிகேஷனும் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னும் போது இந்த ஜஸ்ட் கியூஆர் கோடை காமிச்சாவே போதும். அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நம்ம ஃபோன்பே கூகுள் பேலாம் யூஸ் பண்ணுறோம்ல ஸ்கேனர், சேம் அதே ப்ராசஸ் தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா உங்களோட வெரிஃபிகேஷனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி வந்து ஆக்டிவ் வந்து காமிக்குது. நீங்கள் அத்தன்டிகேஷன் பண்ணும்போது ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா இது வந்து இன்ஆக்டிவ்ல வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து கிளியராக பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது இது ஐடி வந்து ஆக்டிவ்ல வந்து ஷோ ஆகும். ஜஸ்ட் இதை வந்து ஸ்வைப் பண்ணீங்க அப்படின்னும் போது
நீங்கள் உங்களோட சேவிங்ஸை ஸ்மார்ட்டாக கன்வெர்ட் பண்ண விரும்புறீங்களா? அதுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி, லம்சம், இஎல்எஸ் மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கு. உங்களுக்கு ரிஸ்க் மேனேஜ் பண்ண தெரிஞ்சா இதுதான் பெஸ்ட் ரூட்டு. ஸோ நான் ஒரு A M F I registered mutual fund distributor. So உங்கள் கோலுக்கு சூட்டாக வர ஃபண்டை செலக்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உங்களோட மந்த்லி சேவிங்க்கு க்ரோத் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் வெல்த்தை பில்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
பேக் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டு மாதிரியே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ இருக்கும், உங்களோட நேம் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து இதில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பர் வந்து இங்கே வந்து ஷோ ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா ஐடி வந்து ஆக்டிவ்னு வந்து காமிக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாஸ்க் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டில் இருக்கிற எயிட் டிஜிட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எக்ஸ் எக்ஸ்னு வந்துடும். லாஸ்ட்டில் இருக்கிற ஃபோர் மட்டும் தான் நமக்கு வந்து ஷோ ஆகும். இது எதுக்கு நம்ம ஹைட் பண்ணி வச்சு காமிக்கணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாத இடத்துல கொடுக்க போகிறீங்க. எக்ஸாம்பிள் வந்து வந்து ரூம் புக் பண்ணுறோம், ஹோட்டலில் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து நம்ம ஃபுல் நம்பர் தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம வெரிஃபிகேஷன் தான் வேணும். அப்போ ஃபோர் நம்பர் இருந்தாவே போதுமானதாக இருக்கும். இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஈவெண்ட்டுக்கு போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு கேட்குறாங்கன்னும் போது அங்கெல்லாம் வந்து ஃபோர் நம்பர் இருந்தாவே போதுமானதாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம வந்து வெரிஃபிகேஷன் தானே. ஸோ அங்கே வந்து நம்ம ஃபுல் நம்பர் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம வந்து ஹைட் பண்ணி கொடுத்தா நம்மளுக்கு வந்து சேஃபாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆதார் கார்டை ஷேர் பண்ணுறதுக்கும் இதில் வந்து ஆப்ஷன் இருக்குது. உங்களோட ஆதார் கார்டு ஆக்டிவ்ல இருந்தால் ஐடி ஆக்டிவ்னு வந்து காமிக்கும். சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா ஐடி இன்ஆக்டிவ்னு வரும். நீங்கள் லாக் பண்ணீங்க அப்படின்னும் போது ஐடி லாக்னு வந்து வரும். ஜஸ்ட் இது வந்து டபுள் டேப் அடிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு ஃபுல் டீட்டெயில் வந்து வந்து ஷோ ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே வந்து எங்கேயாச்சும் ஷோ பண்ணணும் போது அப்படியே நீங்கள் வந்து காமிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் இருக்கிற பேசிக்ஸ் ஃபீச்சர் தான். அட்வான்ஸ் ஃபீச்சர்னு வந்து பார்க்கும்போது நம்ம சொன்னல ஃபஸ்ட்டு இருந்துச்சுல கியூஆர் கோடு இருந்ததுல, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஜஸ்ட் இந்த ஸ்கேன் கியூஆர் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கியூஆர் கோடு வந்து ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஏதாச்சும் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறீங்க, இல்லை வந்து ஹோட்டலுக்குள்ளே வந்து செக்இன் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் அங்கே இருக்கிற ஸ்கேனரில் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் டீட்டெயில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே போய்ட்டு ரிஜிஸ்டர் ஆகிடும். இது மூலிமா உங்களுக்கு வந்து அத்தன்டிகேஷன் கம்ப்ளீட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து நேமும் டேட்டா பர்த் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னும் போது ஜஸ்ட் நீங்கள் ரெண்டு மட்டும் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது மட்டும் தான் ஷேர் ஆகும். இல்லை அவங்களுக்கு அட்ரஸும் வேணும்னும் போது நீங்கள் வந்து அதையும் வந்து செலக்ட் பண்ணலாம். ஏதாச்சும் நீங்கள் ஹைட் பண்ணி அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் இதில் வந்து அன்செலக்ட் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. எந்தெந்த பிளேஸில் என்னென்ன கொடுக்கணும்னு நம்மளுக்கு இருக்குதுல்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொடுக்கறதுக்கு இதில் வந்து ஆப்ஷன் வந்து இருக்குது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து கம்ப்ளீட் கொடுத்தீங்கன்னா இது வந்து டிஜிட்டல் மூலியமாக வந்து நம்மளோட டீட்டெயில் வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் ஆகும். இது வந்து ஸ்கேன் கியூஆர் கோடை யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணுற ஆப்ஷனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷேர் ஐடின்னு இருக்குது. இதை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஐடி வந்து நம்ம வந்து அனதர் பர்சனுக்கு வந்து ஷேர் பண்ணுற ஆப்ஷன் வந்து இதில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னா கம்ப்ளீட் ஷேர்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்குல்ல செலக்டட் டீட்டெயில், அதில் போயிட்டு எது எதுலாம் செலக்ட் பண்ணணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஷேர் பண்ணலாம். இப்போ சொன்னேன்ல உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரி வந்து எல்லா ஆப்ஷனும் ஷோ ஆகும். உங்களுக்கு எது எது ஷேர் பண்ணணும்னு தோணுதோ அதை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமா ஷேர் பண்ணுற ஆப்ஷனும் இதில் வந்து இருக்குது. எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து அட்ரஸ் தெரியக்கூடாது அப்படின்னும் போது நீங்கள் வந்து அன்செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். இந்த ஆப்ஷன்லாம் இதில் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹிஸ்ட்ரி வந்து ஷோ ஆகுது. இந்த ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணீங்க, எந்த டேட்டில் யூஸ் பண்ணீங்க, எந்த டைமில் யூஸ் பண்ணீங்கலேருந்து எல்லாமே வந்து ஷோ ஆகும். எதுக்காக யூஸ் பண்ணீங்கன்னு வந்து ஷோ ஆகுது. ஸோ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஆப்ஷன்லாம். இதில் மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் ரிஜிஸ்டர் ஆகிற மொபைல் நம்பர் வந்து சேம் மொபைலில் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இது வந்து லாகின் பண்ண முடியும். இப்போலாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கேம்லாம் வந்து நடக்குது. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும்போது வந்து நிறைய நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் இருக்குல்ல, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட் அனதர் ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு அப்போலாம் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து மொபைல் இல்லை. ஒரு ஃபேமிலியில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் சேர்த்து ஒரே மொபைல் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். எக்ஸாம்பிள் உங்கள் அப்பா அம்மா பையன் அந்த மாதிரி வந்து ஒரே மொபைல் வந்து அப்போ யூஸ் பண்ணியிருந்ததுனால அதையே வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அந்த நம்பர் தான் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து என்ன பண்ணலாம்னா இங்கே இருக்கிற ஆட் அனதர் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி அவங்களோட டீட்டெயிலும் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கல. பட் இந்த ஆப்ஷன்லாம் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஆப்பில் இருக்கிற யூஐயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த ஆப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.